அல்லேலூயா. அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிங்க.
பேதுரு அவளை நோக்கி, யாவுடைய ஆவியை சோதிக்கிறதற்கு
யாவுடைய ஆவியை சோதிப்பதற்கு
நீங்கள் ஒருமனப்பட்டதென்ன? இதோ, உன் புருஷனை அடக்கம் பண்ணினவர்களுடைய
இதோ உன்னுடைய புருஷனை அடக்கம் பண்ணினவருடைய
கால்கள் வாசற்படியில் வந்திருக்கிறது, உன்னையும் வெளியே கொண்டு போவார்கள் என்றான்.
இப்ப என்னாச்சு தெரியுமா? ஆவியானவர் உயிரவே எடுக்கிறார். சோதிச்சு பார்க்காத, தேவனுடைய ஆவியை சோதிச்சு பார்க்கறதுக்கு உனக்கு அதிகாரம் இல்லை. நம்ம நிறைய பேர் தேவனுடைய ஆவியை சோதிச்சு பார்ப்போம் அப்பப்ப. அவர் சொல்றாரு, தேவனுடைய ஆவியை சோதிக்கிறதுக்கு உனக்கு யாரா அதிகாரம் தந்தா உன் உயிரை எடுத்துருவார் பாரு அப்படின்ட்டார். முடிஞ்சு போச்சா? ஆவியில பல கிரியைகள் உண்டு. ஆனா எனக்கு தேவை சிம்சோனிடத்தில் இறங்கின வல்லமை உன்னிடத்தில் இறங்கணும். அனனியா சப்பீராட்ட இறங்கின வல்லமை வேண்டாம். ஆமென். சிம்சோனிடத்தில் இறங்கின வல்லமை உன்னிடத்தில் இருக்கணும். முடியுமா? ஏன்னா 1 சாமுவேலுடைய புஸ்தகம் 10வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசித்தீங்கன்னா,
அப்பொழுது யாவுடைய ஆவி உன்மேல் இறங்குவார்,
யாவருடைய ஆவி உன்மேல் இறங்குவார்.
நீ அவர்களோடே கூட தீர்க்க தரிசனம் சொல்லி
நல்லா கேளுங்க, நீ அவர்களோட தீர்க்க தரிசனம் சொல்லி
வேறு மனுஷனாவாய்.
இருக்கிற மனுஷன் இல்ல, ஆவியை பெற்ற நீ வேற. அபவுட் டர்ன், நிக்கிற இடத்துல இருந்து மாறணும். உன்னுடைய குணம் மாறணும், உன்னுடைய கிரியை மாறணும். முடியுமா? நீ வேறு மனிதனாகணும் ஆவியை பெற்றால். நீ நம்மகிட்ட ஆவி இருக்கா? நாம மாறி இருக்கிறோமா? பிரைஸ் yeshua. நமக்கு இன்னும் மாற்றம் வரலையே. கேட்டா ஆவியை பெற்றிருக்கிறேன்னு சொல்றோம். இந்த பிள்ளைகள் சொல்லுவாங்க, எனக்கு இன்னைக்கு பர்த்டே. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பிறந்த நாள் அனுசரிக்கிற ஒவ்வொருத்தரும் பிறந்த நாளின் போது பழைய குணத்தை விட்டு வெளியே வரணும். சும்மா பிறந்த நாள் கொண்டாடாத, வேஸ்ட். அது மாதிரி தான் இங்க நீ ஆவியை பெற்றுட்ட அப்படின்னா, ஆவியானவருடைய வல்லமை உனக்குள் வந்துவிட்டால் நீ வேறு மனிதனாகணும். பிரைஸ் yeshua. இன்னும் பழையவனா இருக்காத, பழைய குணங்கள் மாறணும், புதுப்பிக்கப்பட்டவனாய் நீ மாறணும். முடியுமா? அல்லேலூயா.